السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ஜும்ஆவுடைய ஃபர்லான கடமையை நிறைவேற்றுவதற்கு வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அல்லாஹு அவனுடைய மக்பூலான நல்லடியார்கள், அவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட நல்லோர்கள், நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. உலகத்தில் யார் வேண்டுமானாலும் அவர்கள் நினைப்பதைப் போல, அவர்கள் விரும்புவதைப் போல ஒரு பொறுப்புக்கு வந்துவிடலாமா என்றால் அப்படி முடியாது என்பதுதான் உலகத்தினுடைய நடைமுறை. யார் ஒரு பொறுப்புக்கு வர வேண்டும் என்றாலும், யார் ஒரு பதவிக்கு வர வேண்டும் என்றாலும், அந்த பதவிக்கு வரக்கூடியவருக்கு சில தகுதிகள் உண்டு. அந்த தகுதி இல்லாதவர் அந்த பதவிக்கு வர முடியாது. அப்படி வந்தால் அவரால் சோபிக்க முடியாது. இது வரலாறு நமக்கு சொல்லுகிற ஒரு பாடம். அந்த வகையில் ஒருவர் தலைவராக ஆக வேண்டும் என்றால் தலைமை பண்புகள் என்று ஒரு பட்டியல் இருக்கிறது. அந்த தலைமை பண்புகள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்தான் தலைவராக ஒரு அமைப்புக்கு, ஒரு ஸ்தாபனத்திற்கு, ஒரு கட்சிக்கு தலைவராக ஆக முடியும். ஆனால் அவர் அதில் ஜெயிக்க முடியும். ஆனால் அப்படி தலைமை பண்புகள் இல்லாதவர் அதற்கு முயற்சிப்பதோ, அப்படி முயற்சித்து அதை பெறுவதற்கு நாடுவதோ அது தோல்வியில தான் போய் முடியும் என்பது நிதர்சனமான உண்மை.
இந்த அடிப்படையில் நாம் சிந்தித்தால் உலகத்தினுடைய தலைமை பண்புகள் என்னென்ன இருக்கிறது, எத்தனை இருக்கிறது, அதிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிட அவர்களிடத்தில் எத்தனை பண்புகள் இருக்கிறது என்று நாம் அலசி ஆராய்ந்து பார்ப்போமேயானால், உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த தலைமை பண்புகளைப் போல முழுமையாக நிறைவாக வேறு யாரிடத்திலேயும் இருந்ததாக நம்மால் பார்க்க முடியவில்லை. தலைமை பண்புக்குரிய எல்லா தன்மைகளும் எல்லா தகுதிகளும் முழுமையாக ஒருங்கே அமையப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் உலகத்தில் உத்தம நபி நாயகம், உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் என்பதை அவர்களுடைய சீரத்தினுடைய வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும், கேட்டவர்களுக்கும் அது புரியும். இந்த வகையில் ஒட்டுமொத்த தலைமை பண்புகள் என்று நாம் பார்த்தால் அதனுடைய பட்டியல் நீளமாக இருக்கிறது. ஆனால் அதிலே மிகப்பெரிய ஒன்று தலைமை பண்புகளிலேயே தலையாய பண்பு என்று ஒன்று இருக்கிறது. அதுதான் தவாது, பணிவு. அந்த பணிவு என்பது யாரிடத்திலே முழுமையாக இருக்கிறதோ அவர்தான் மிகப்பெரிய ஆளுமை உள்ளவராக, எல்லோரிடத்திலேயும் நன்மதிப்பை பெற்றவராக, எல்லோரிடத்திலேயும் ஆதரவு பெற்றவராக திகழ முடியும் என்பதற்கு நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நிதர்சனமான சாட்சியாக இருக்கிறார்கள். நீங்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றை எடுத்து படித்து பார்த்தால் அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்துக்குரியவர்கள். அல்லாஹுடைய தூதர் என்பது மாத்திரமல்ல, அகிலத்திற்கு அருட்கொடையாக வந்தவர்கள் என்று அல்லாஹுவே அவர்களை குறித்து சிலாகித்து சொல்லுவான். உலகத்திலே எந்த தலைவரும் ஏதாவது ஒரு பகுதிக்கு, ஒரு நாட்டுக்குத்தான் தலைவராக ஆக முடியும். ஆனால் எந்த தலைவரும் உலகத்திற்கே, அகில உலகத்திற்கே இன்டர்நேஷனல் தலைவராக உலகத்திலே யாரும் ஆக முடியாது. அப்படி ஆனதும் இல்லை. அதே போல எந்த நபியும் இன்டர்நேஷனல் நபியாக ரசூலாக ஆனதில்லை. ஆனால் உமா அர்சல்நாக்க இல்லா காஃபத்தல் லின்னாஸ், அல்லாஹ் சொல்கிறான், நபியே உங்களை இன்டர்நேஷனல் நபியாக எல்லா காலத்திற்கும், எல்லா நாட்டிற்கும், எல்லா சமூகத்திற்கும், எல்லா பகுதிக்கும், எல்லா சமுதாயத்திற்கும் ஒட்டுமொத்த நபியாக இன்று மட்டுமல்ல என்றும் கியாமத்து வரைக்கும் நாம் உம்மை அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான் என்றால், அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை திறன் அன்னலார் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நிரம்ப இருந்ததை நாம் பார்க்கிறோம். எனவேதான் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொறுப்புக்கு, அந்த பதவிக்கு ஒரு அலங்காரமாக திகழ்ந்தார்கள், ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். தலைவராக ஒருவர் வர வேண்டும் என்றால், இருக்க வேண்டும் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உலகத்திற்கு ஒரு ரோல் மாடலாக, முன்மாதிரியாக அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உச்சத்தின் உச்சத்தை தொட்டிருந்தாலும் கூட, மிகப்பெரிய தலைவராக இருந்தாலும் கூட, உலகத்தில் யாரும் பெறாத வெற்றியை பெற்றிருந்தாலும் கூட, ஒப்பற்ற தலைவராக அவர்கள் வர்ணமித்தாலும் கூட, அவர்கள் இந்த உலகத்திலே ரொம்ப பண்புள்ளவர்களாக, பணி உள்ளவர்களாக தங்களை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் என்பதல்ல, அகத்தின் அழகு முகத்திலே தெரியும் என்பதை போல. ஃபத்தஹ மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது, வெற்றி வீரராக உள்ளே வருகிறார்கள். எந்த ஊரை விட்டும் துரத்தப்பட்டார்களோ, விரட்டப்பட்டார்களோ, எந்த ஊரிலே அவர்களுக்கு இன்னல் கொடுக்கப்பட்டதோ, அவர்களுக்கு வேதனை கொடுக்கப்பட்டதோ, எந்த ஊரிலே அவர்களுக்கும் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் சங்கடங்கள் கொடுக்கப்பட்டதோ, கடைசியாக துரத்தப்பட்டதோ, உயிருக்கே அவர்கள் உழை வைக்க முயற்சித்தார்களோ, அந்த ஊருக்கு வெற்றி வீரராக வருகிறார்கள், வெற்றி பெற்ற நிலையில் வருகிறார்கள். சாதாரணமாக வெற்றி வீரராக வரக்கூடியவருக்கு இந்த தலைவருக்கும் அந்த கூட்டத்திற்கும் ஒரு வகையான கெத்து இருக்கும். வரலாற்றில் நாம் பார்க்கிறோம், ஆர்ப்பரிக்கு ஆர்ப்பரிப்பார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி வீரராக மக்காவிலே நுழைகிற பொழுது அங்கே ஆடல் பாடல் எதுவும் இல்லை, அங்கே எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லை, தொண்டர்கள் கோஷம் போடவில்லை. ஆனால் ஒரே ஒரு கோஷம்தான் போட்டார்கள், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்ற அல்லாஹ் தான் பெரியவன், நீயும் அல்ல நானும் அல்ல யாரும் அல்ல, அல்லாஹ் தான் பெரியவன் மகத்தானவன் என்ற அல்லாஹுவை பெரிதுபடுத்தி அவனை முன்னிலையாக்கி, இந்த வெற்றி அல்ல எந்த வெற்றியும், இந்த சிறப்பு அல்ல எந்த சிறப்பும், இந்த முன்னிலை அல்ல எந்த முன்னிலையும் கிடைத்தது என்றால் அல்லாஹு அக்பர் என்று அவனை மட்டும் புகழ்ந்து துதித்து கொண்டு வந்தார்கள். குனிந்த வண்ணம் வந்தார்கள், பணிந்த வண்ணம் வந்தார்கள். ஒட்டகத்திலே திமிரோடு மிடுக்கோடு அமரவில்லை, மாறாக ஒட்டகத்திலே தலை குனிந்து வந்தார்கள். அவர்களின் தாடி ஒட்டகத்தின் சிமிழை தொடுகிற வகையிலே ரொம்ப குனிந்து வந்தார்கள் என்று வரலாறு சொல்கிறது என்றால் அவர்களிடத்திலே அத்தகைய பண்பு இருந்தது, பணிவு இருந்தது, பணிவிலே சிகரமாக திகழ்ந்தார்கள். வாழும் காலத்திலெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுத்தான், நீங்கள் எப்படி ஆகணும் என்று விரும்புகிறீர்கள்? நபியின் மலிக்கன், அரசும் அரசராகவும் நபியாகவும் இருக்கின்றீர்களா, அல்லது அப்தாக அடிமையாக நபியாக இருக்கிறீர்களா? அப்தன் மலி நபியன் மலிக்கன் அவ் அல்லது நபியன் அப்தன், உங்களுக்கு என்ன வேண்டும், எப்படி இருக்க விரும்புறீங்க? ஒரு சாய்ஸ் கொடுத்தான். அரசராகவும் இருந்து நபியாகவும் இருக்கின்றீர்களா சுலைமான் நபியை போல, அல்லது நபியாக ஏற்றம் பெற்று ஒரு சாதாரணமான அடிமையாக நீங்கள் இருக்கின்றீர்களா என்று அல்லாஹ் ஹியார் கொடுத்த பொழுது ஃபக்தாரன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயகூன அப்தன் நபியன், தான் ஒரு அடிமையாக ஒரு நபியாக இருப்பதையே தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொன்ன வரலாறு உலகத்திலே வேறு யாருக்கும் இல்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பு ஒரு மனிதர் வந்து நிற்கிறார். பெருமானார் அவர்கள் யா அவர்கள் யாரையும் மிரட்டுவதில்லை. ஆனாலும் கூட பெருமானாரை பார்த்தவர்களுக்கு ஒரு கண்ணியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர்களுக்கு அந்த கண்ணியத்தின் நிமித்தமாக ஒரு வகையான பயம், ஒரு அச்சம் வந்துவிடும் கண்ணியத்தின் வாயிலாக. எந்த அளவிற்குன்னா முன்னாடி வந்தால் மட்டுமல்ல, ஒரு மாத தொலை தூரத்தில் ஒரு எதிரி இருந்தாலும் கூட பெருமானாரை பற்றி பேச்சு வந்தால், பெருமானாரை பற்றி சொல்லப்பட்டால் அவனுடைய கல்விலேயும் உள்ளத்திலேயும் ரோபு வரும். ருசிருத்து பிர் ரோபி மசீரத்த ஷஹரின், ஒரு மாச தொலை தூரத்தில் இருக்கிற எதிரிக்கும் கூட பெருமானாரை பற்றி அச்ச உணர்வு வரும் என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ் ஒரு மகத்தான ஒரு கண்ணியத்தை வழங்கியிருந்தான். இப்பொழுது ஒரு மனிதர் வந்து நிற்கிறார். ஆனால் அவருக்கு விடவிடக்கிறது, கைகால் பதறுகிறது, உதறுகிறது, நடுக்கம் ஏற்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹவ்வின் அலைக்க, ஏன் இப்படி பதறுகின்றீர்கள், ஏன் இப்படி பதட்டம் அடைகிறீர்கள், ஏன் பயப்படுகிறீர்கள்? ரிலாக்ஸாக இருங்க. ஹவ்வின் அலைக்க, சாதாரணமாக இருங்க. ஃபைன்னி லஸ்து பி மலிக்கின், நான் அரசன் அல்ல. இன்னமா அன இப்னு இம்ரஅத்தின் மின் குரைஷின், நான் குறைஷி குலத்தினுடைய ஒரு ஏழை தாயின் மகன்தான் என்று சொல்கிறார். ஏழையின் மகன் என்று சொன்னால் இன்று ஏழையின் மகன் என்று சொல்லி பத்து லட்சம் கோட்டு அணியக்கூடிய தலைவரோ அல்லது பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவழித்து உணவுக்காக வேண்டி செலவு செய்யக்கூடிய தலைவரோ என்று நாம் விளங்கிவிடக்கூடாது. இன்னமா அன இபுனு இபுனு இம்ரஅத்தின் மின் குறைஷின், குறைஷி குலத்தின் ஒரு ஏழை தாய், அந்த ஏழை தாய் காணத்து தகுடுல் கதீர், காய்ந்த ரொட்டியை சாப்பிடக்கூடிய காய்ந்த ரொட்டியை சாப்பிடக்கூடிய ஒரு குறைஷி குலத்தினுடைய ஏழை தாயினுடைய மகன்தான். அதனால் நீங்கள் ஆசுவாதப்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் நிதானமாக நில்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரஜுலை, அந்த மனிதரை சமாதானப்படுத்தினார்கள். இன்னமா அன அப்துன், நான் ஒரு அடிமை. ஆக்குலுகமா யகுலுல் அபுது, ஒரு அடிமை எப்படி சாப்பிடுவானோ அப்படித்தான் நான் சாப்பிடுகிறேன். அஜ்லிசுகமா எஜ்லிசுல் அப்து, ஒரு அடிமை எப்படி உட்காருவாரோ அப்படித்தான் நான் உட்காருகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை குறித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே கேட்கப்பட்டது, எப்படி அவர்கள் இருப்பார்கள், அவர்களை வாழ்க்கை எப்படி என்று கேட்கிற பொழுது, வீட்டிலே எப்படி என்று கேட்ட பொழுது, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சர்டிஃபிகேட் கொடுக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையை பதிவு செய்கிறார்கள். கான அல்யனன்னாஸ், ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, ரொம்ப மென்மையான ஒரு ஆளாக இருப்பாங்க. எப்பொழுது பார்த்தாலும் பஸ்ஸாமன் வஹாக்கன், சிரித்த வண்ணம், புன் சிரிப்பு பூத்த நிலையிலே அவர்கள் சிரித்த முகத்தோடு காணப்படுவார்கள். லம் யுர கத்துமா மாத்தன் ரிஜுலைஹி பைன அஸ்ஹாபிஹி, என்றைக்குமே தங்கள் தோழர்களுக்கு மத்தியில காலை நீட்டி உட்கார்ந்ததை யாரும் பார்த்ததே இல்லை. சுபஹானல்லாஹ். தன் தோழர்களுக்கு மத்தியில தன் காலை நீட்டிய வண்ணம் அமர்ந்ததாக யாரும் அவர்களை கண்டதில்லை. மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடும் பொழுது லம் யகுல் முத்தகி அன் ஹத்தா ஃபாரகத் துன்யா, இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகிற வரை சாய்ந்து கொண்டு அவர்கள் சாப்பிட்டதே இல்லை. பணிந்து குனிந்து தாழ்ந்த நிலையில் தங்களை வெளிப்படுத்தித்தான் அமர்ந்துதான் இருந்துதான் சாப்பிட்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள், அவர்களுக்கு பேர் தொண்டர்கள் அல்ல. பெருமானாரை சுற்றி இருந்தவர்களுக்கு தொண்டன் என்று பேர் வைக்கப்படவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுற்றி இருந்தவர்களுக்கு ரசிகன் என்றும் பேர் வைக்கல. ஆனால் ரசித்தார்கள். சஹாபாக்கள் பெருமானாருடைய ஒவ்வொரு அங்க அசைவையும் ரசித்தார்கள். அவர்களுக்கு அடிமையைப் போலத்தான் இருந்தார்கள். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இட்ட பெயர் அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்கள் என்று தான் அவர்களுக்கு பெயர் பெயர் வைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமானவர்கள் அப்படி இருந்தார்கள். அசாதாரணமான அந்தஸ்துக்குரியவர்களாக அவர்கள் உண்மையில் திகழ்ந்தாலும் அவர்கள் தங்களது தோழர்களுக்கு மத்தியிலே ஒரு சாதாரணமானவர்களாக இருந்தாங்க. பெருமானார் கூப்பிட்டால் எல்லோரும் லப்பைக் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டு உடனே ஓடோடி வருவார்கள் என்று நாம் பார்த்திருக்கிறோம், என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அன்னை ஆயிஷா சொல்கிறார்கள், மா கான அஹதுன் மா தஆஹு அஹதும் மின் அஸ்ஹாபிஹி இல்லா கால லப்பைக். அவர்களை அவர்களுடைய தோழர்களில் யார் கூப்பிட்டாலும் லப்பைக் என்று சொல்லி உடனே அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வார்கள். சின்னவர் அல்ல, பெரியவர் அல்ல, வசதியானவர் அல்ல, வசதி குறைந்தவர் அல்ல, யார் விருந்துக்கு கூப்பிட்டாலும் அவர்கள் அந்த விருந்தை ஏற்று அவரை கண்ணியப்படுத்துவார்கள், அவர்களை சந்தோஷப்படுத்துவார்கள். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கென்று, தலைவர்களுக்கென்று விலை உயர்ந்த விசேஷமான குளிரூட்டப்பட்ட சாதனம் கார் இல்லையா, வாகனம் இன்று நாம் பார் பார்க்கிறோம். அதில் தான் தலைவர்கள் பவனி வருவார்கள். அவர்கள் குளிரூட்டப்பட்ட காரிலே இருப்பார்கள், குளிரூட்டப்பட்ட அமர்விலே தனி ரூமிலே அவர்கள் அமர்ந்து சொகுசாக இருப்பார்கள். ஆனால் இன்றைய காலத்தினுடைய தொண்டர்கள் வெயிலிலே நிற்பார்கள், வேர்த்து கொட்டும். அதுவும் பல மணி நேரம் காக்க வைக்கின்றவர்களையும் நாம் பார்க்கிறோம். அப்படி அவர்கள் காக்க வைத்து நின்று வேர்த்து கொட்டி அதிலே அவர்கள் அவஸ்தைப்படுவதை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஹூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தப் தங்களுக்கென்று ஒரு தனித்துவத்தை தனிமைப்படுத்தி அவர்கள் எந்த ஒரு உடையும் அணிவதில்லை, எந்த ஒரு இருக்கையும் தேர்ந்தெடுப்பதில்லை, அவர்கள் எந்த ஒரு வாகனத்தையும் அவர்கள் தேர்ந்தெடுப்பதில்லை. அவர்கள் குதிரையிலையும் சவாரி செய்திருக்கிறார்கள், ஒட்டகத்திலையும் சவாரி செய்திருக்கிறார்கள், குதிரை என்றால் நல்ல குதிரையிலையும் சவாரி செய்திருக்கிறார்கள், கோவேறு கழுதையிலையும் கூட அவர்கள் சவாரி செய்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிற பொழுது அரசர்கள் வரும் வரும் பொழுது எல்லோரும் எழுந்திருக்க வேண்டும், அரசர் மட்டும் உட்கார்ந்திருப்பார், மற்றவர்களெல்லாம் நிற்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இல்லாதா தப்பூமு, நீங்கள் எழுந்து நின்று கொண்டிருக்க வேண்டாம், நான் ஒரு சாதாரணமானவன் என்று நின்றாலும் கூட அவர்களை இருக்க வைக்கின்ற ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு வருகிறார்கள், சுதந்திர புருஷனாக வருகிறார்கள். அப்படி வருகிற பொழுது அழுது கொண்டே வருகிறார்கள். இனிமே நீங்கள் அழ வேண்டியதில்லை, நீங்கள் சுதந்திர புருஷனாக ஆகிவிட்டீர்கள் என்று சொன்ன பொழுது, யா உஹை, என்னுடைய சகோதரா, இனி நீங்கள் அழ வேண்டியதில்லை என்று சொல்கிற பொழுது தேம்பி தேம்பி இன்னும் அழுகிறார்கள். ஏன் இன்னும் அழுகின்றீர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஜ்லிஸ் உட்காருங்கன்னு சொன்னாங்க. அப்போ சொன்னாங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ஒரு பக்கத்தில் இதுவரைக்கும் யாரும் என்ன உட்காருன்னு சொன்னதே இல்லை, இதுவரைக்கும் யாரும் என்ன சகோதரா என்று அழைத்ததும் இல்லை, முதன் முதலாக நீங்கள் தான் என்னை சகோதரா என்று அழைத்து உட்காருங்கள் என்று சொல்கிறீர்கள் என்று நினைத்து அழுகின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பு அப்படி இருந்தது. யாருக்காவது ஒரு சஹாபிக்கு உடல் நலம் இல்லை என்று சொன்னால் உடனே சென்று பார்ப்பார்கள். ஏதாவது ஒரு சஹாபி வஃபாத்தாகி விட்டார்கள் என்று செய்தி கேள்விப்பட்டால் அந்த ஜனாசாவிலே பங்கெடுப்பார்கள். ஜனாசா எனக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுவார்கள். தெரிவிக்கப்படாமல் தனியாக அடக்கம் செய்யப்பட்டால் ஏன் எனக்கு அவர்களை எனக்கு தெரியாமல் அடக்கம் செய்தீர்கள் என்று கண்டிப்பார்கள் என்று நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். ஒரு சஹாபி இறந்து விட்டார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் விசாரிக்க செல்கிறார்கள். ஆனால் அந்த நோய் விசாரித்த பொழுது அந்த இரவிலேயே அவர் வஃபாத்தாகிவிட்டார். சஹாபாக்கள் பெருமானாருடைய தூக்கத்திற்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்று இரவிலேயே அவர்களை வஃபா அடக்கம் செய்து விட்டார்கள். பெருமானாருக்கு தெரிவிக்கப்படவில்லை. காலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிவித்தார்கள். அப்பொழுது மா மனஅக்கும் அன் துஅல்லிமூனி, ஏன் என்னிடத்திலே சொல்லவில்லை என்று கடிந்து கொண்டார்கள். கானல் லைலு ஃபகரிஹ்னா, யா ரசூலல்லாஹ், இரவாக இருந்தது, அதனால் உங்களை சங்கடப்படுத்த நாங்கள் விரும்பவில்லை, இருட்டாகவும் இருந்தது, ஏதாவது உங்களுக்கு சங்கடம் வந்துவிடக்கூடாது என்றுதான் உங்களிடத்திலே சொல்லவில்லை என்று சொன்ன உடனே ஃபஅதா கபரஹு ஃபஸல்லா அலைஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபர் எங்கே இருக்கிறது கேட்டு அங்கே போய் அவருக்கு தொழுகை வைத்து அவருக்காக துஆ செய்கிறார்கள் என்றால், சங்கைக்குரியவர்களே, தன்னுடைய தோழர்கள் யாருக்காவது உடல் நலம் காயம் ஏற்பட்டிருக்கிறது என்றால் உடனே சென்று விசாரிப்பார்கள். ஹந்தக்கிலே ஏற்பட்ட காயம், சஅத் இப்னு முஆத் அன்சார்களுடைய தலைவர், அவரை விசாரிப்பதற்காகவே, அவரை பக்கத்தில் வைத்து கவனிக்க வேண்டும் என்பதற்காகவே தொண்டர்கள் அவர்கள் எப்படி இருந்தாலும் எப்படி போனாலும் அவர்கள் காயப்பட்டாலும் அவர்கள் இறந்து போனாலும் நமக்கென்ன என்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் இதை எண்ணி பார்க்க வேண்டும். தன்னுடைய சஹாபி, தன்னுடைய தோழர் தன்னுடைய கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்பதற்காக பக்கத்திலேயே டென்ட் அமைத்து கொடுத்தார்கள். டெய்லி விசாரிப்பார்கள். அவர்கள் இறந்த பொழுது அழுதார்கள். அவர்களுடைய அழுகையினுடைய கண்ணீர் அந்த சஹாபியினுடைய உடலில் மு முகத்திலே பட்டது என்று வரலாறு சொல்கிறது. அப்படிப்பட்ட சாதாரணமான எல்லோருக்கும் சமமான முறையிலே அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். ஒட்டகத்திலே ஒரு கழுதையிலே பயணம் செய்கிறார்கள். குபாவை நோக்கி போகிறார்கள். அப்பொழுது அபூ ஹுரைரா வருகிறார்கள். நானும் வருகிறேன் என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னி அஹ்மிலுக்க, நானும் உன்னை நானும் உன்னை ஏற்றிக் கொள்கிறேன், ஏறு பின்னாடி என்று சொல்கிறார்கள். தலைவனும் தொண்டனும் அல்ல, தலைவனும் ஒரு தோழரும் ஒரே வாகனத்தில் அருகருகே அமர்ந்து பயணம் செய்கிறார்கள். சில சமயத்தில் பெருமானார் பின்னாடி அமர்வார்கள். தங்களது வாகனமாக இல்லை என்றால் வாகனத்திற்கு சொந்தக்காரரை முன்னால் உட்கார வைத்து அவர்கள் பின்னாடி உட்காருவார்கள். யாரை சொல்வதா, நீங்கள் முன்னாடி அமருங்கள். இல்லை இல்லை, வாகனத்திற்கு சொந்தக்காரர் தான் முன்னால் இருப்பதற்கு அருகதை உள்ளவர், நான் உங்களுக்கு பின்னால் இருக்கிறேன் என்று சொல்லி இருப்பார்கள். அபூ ஹுரைரா வாகனத்திலே ஏற்றுகிறார்கள். அவரால் ஏற முடியவில்லை. கைப்பிடித்து தூக்குகிறார்கள். அப்படி கைப்பிடித்து தூக்கும் பொழுது இவர் கையை பிடித்து ஏறும் பொழுது கீழே விழுந்துட்டாரு. அவர் மட்டும் விழல, ரசூலுல்லாவையும் சேர்த்து கீழே விழுற மாதிரி ஆயிப்போச்சு. ரெண்டு பேரும் கீழே விழுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து அவர்கள் குதிரையிலே ஏறி விட்டார்கள், கழுதையில ஏறி விட்டார்கள். ஏறின பிறகு மீண்டும் ஏறச் சொல்கிறார்கள். ஏற முடியல. அபூ ஹுரைராவால கைப்பிடித்து தூக்கி விடுகிறார்கள். அப்படி கைப்பிடித்து தூக்கும் பொழுது மீண்டும் கீழே விழுகிறார். பெருமானாரும் சேர்ந்து கீழே விழுகிற நிலை வந்தது. மூன்றாவதாக ஏறி ஏறி கையை கொடு என்று கேட்ட பொழுது, யா ரசூலுல்லாஹ் வல்லதீ பஅஸக பில் ஹக்கி, எந்த இறைவன் உங்களை சத்தியமாக நபியாக அனுப்பினானோ அவன் மீது ஆணையாக மூணாவது தடவையும் உங்களை கீழே தள்ள நான் விரும்பலை அப்படின்னு சொன்னதாக வரலாற்றிலே பார்க்கிறோம் என்றால், இப்படிப்பட்ட ஒப்பாரும் மிக்காரும் ஒப்பற்ற ஒரு தலைவரை சரித்திரத்திலே யாருமே காண முடியாது. தல்ஹத் இப்னு பரா என்று ஒரு சஹாபி, அவர்களை விசாரிக்க செல்கிறார்கள். நோய்வாய்ப்பட்டு விட்டார், உடல் நலம் குன்றிருந்தது. அவர்களை பார்க்க செல்கிறார்கள். ஒரு சின்ன வயசு பையன்தான் அவர். ஆனாலும் கூட தன் மீது பிரியமுள்ள ஒரு சஹாபி என்று வருகிற பொழுது அவரை பார்ப்பதற்கு செல்கிறார்கள். சென்று பார்த்து சொன்னார்கள், அநேகமாக இந்த இரவில இந்த நோயில இவர் பிழைப்பது அரிது, அநேகமாக இவர் மூத்தாகி விடுவார் என்று வீட்டிலே உள்ளவர்களுக்கு சொல்லி, அப்படி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் உடனே ஆதினூனி எனக்கு தகவல் கொடுக்க வேண்டும், நான் வருவேன் என்று சொன்னார்கள். ஆனால் தாமதப்படுத்தாதீர்கள், வஅஜ்ஜிலூ பிஹி, சீக்கிரமாக அடக்கத்தினுடைய வேலையை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல அன்று இரவு அவர் வஃபாத்தாகிவிட்டார். ஆனால் வஃபாத்தாகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முதல்ல ரசூல்லா வரும்பொழுது மயக்க நிலையிலே இருந்தார். அதனால் ரசூல்லா சொன்னது தெரியாதவருக்கு. சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். மயக்கம் தெளிந்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள், வந்து சென்றிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்களா என்று கேட்டபொழுது ஆம் வந்தார்கள், பார்த்தார்கள், இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு சென்றார்கள் என்று சொன்ன பொழுது தல்ஹா சொன்னார், நீங்கள் நான் இந்த இரவிலே ஒருவேளை இதா மித்து ஃபதுஃபினூனி, நீங்கள் நான் மூத்தாயிட்டா என்ன அடக்கம் பண்ணிடுங்க, லா ததுஉ ரசூலல்லாஹி, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அவரை அழைக்க வேண்டாம். ஏன்னா ஃபைன்னி அகாஃபு அலைஹி யஹூதன் ஐ யுஸாப பிஸபபி, வர்ற வழியில ஏதாவது யூதனால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு முசீபத்து ஏற்பட்டு விடக்கூடாது, ஏதாவது ஒரு பூச்சி கடித்து விடக்கூடாது, ஏதாவது ஒன்று அவர்களை கடித்து விடக்கூடாது என்று பயப்படுகிறேன். அதனால் இரவிலே வஃபாத்தானான்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வஃபாத்தாயிட்டார். அதனால் அந்த வீட்டில் உள்ளவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லவில்லை, அடக்கம் செய்து விட்டார்கள். மறுநாள் காலையில தான் செய்தி கிடைக்கிறது. அந்த செய்தி கிடைத்த பொழுது உடனே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபருக்கு வருகிறார்கள். கபருக்கு வந்து சஃப்பு சஹாபாக்கள் சஃப்பு கட்டுகிறார்கள். அவர்களுக்கு பின்னாடி நின்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய் தொழ வைக்கின்றார்கள், தொழுகின்றார்கள். அப்படி தொழுது முடித்த பிறகு ஒரு துஆ செய்தார்கள். துஆ செய்யும் பொழுது சிரித்துக்கொண்டே துஆ செய்தார்கள். யா ரசூலல்லாஹ், பிரியமான சஹாபி வஃபாத்தாயிருக்கிறார், நீங்கள் சிரிக்கின்றீர்களே என்று கேட்ட பொழுது நான் இப்படி துஆ செய்தேன். எப்படி துஆ செய்தேன் என்றால், யா அல்லாஹ், நீ இந்த தல்ஹாவை சந்திக்க வேண்டும். இல் அல்லாஹும்ம இல்க தல்ஹா இல் தல்ஹகு இலைஹி வ யல்ஹகு இலை இலைக்க, நீ தல்ஹாவை நீ சந்திக்க வேண்டும். எப்படி சந்திக்க வேண்டும் என்றால் நீயும் சிரித்த வண்ணம் அவரை வரவேற்க வேண்டும், அவரும் உன்னிடத்திலே சிரித்து கொண்டு வர வேண்டும். அப்படி நீ அவரை ஏற்க வேண்டும் என்று நான் துஆ செய்தேன். அப்படி நான் பார்த்தேன். எனவே அவரும் சிரிக்கிறார், அல்லாஹும் சிரிக்கிறான். எனவே நான் அதை பார்த்து சிரிக்கிறேன் என்றார்கள் தூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அப்படி துஆ செய்தார்கள்? ஏன் அந்த சஹாபியின் அளவு கடந்த பிரியம் என்றால், சிறுவராக இருந்தாலும் கூட அவர் வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் உங்களிடத்திலே பையச் செய்ய வேண்டும். உபசுத்து எதை, உங்கள் கரத்தை நீட்டுங்கள். ஹத்தா உபாயாக்க, நான் உங்களிடத்திலே பையச் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்ன பொழுது அடுத்து ஒன்றை சொன்னார்.
நீங்கள் ஃபமுர்னி யா ரசூலல்லாஹ், எனக்கு கட்டளையிடுங்கள் யா ரசூலல்லாஹ், பிமா அஹ்பப்த, நீங்கள் எதை விரும்புவீர்களோ, எதை நீங்கள் நாடுவீர்களோ அதை நீங்கள் செய்யும்படி எனக்கு உத்தரவிடுங்கள். ஃபலா அசீலக அம்ரா, நான் உங்களுக்கு நீங்கள் எதை உத்தரவிட்டாலும் என்ன கட்டளையிட்டாலும் நான் உங்களுடைய உத்தரவுக்கு மாறு செய்ய மாட்டேன் என்று சின்ன வயசுல அவர் சொன்ன அந்த சொல்லு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. இப்போ செல்லாசன் அப்படியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் யார சொல்லதான்னாங்க. அப்படின்னா ஒக்குத்துள்ள அப்பாக்க போய் உங்கள் அத்தாவை கொலை பண்ணிட்டு வான்னு சொன்னாங்க. அப்படின்னா உங்கள் அத்தாவை கொலை பண்ணிட்டு வான்னு சொன்னாங்க. எல்லாரும் நம்மளாக இருந்தால் ஒரு மாதிரியாக பார்ப்போம் இல்லையா? அவர் போனார், விடுவிடுன்னு போனார். அவரை கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க, இங்கே வாப்பான்னு சொன்னாங்க. நம்முடைய மார்க்கம் உறவை துண்டிக்கும்படி சொல்வதில்லை, நம்முடைய மார்க்கம் யாரையும் கொலை செய்யும்படியும் சொல்வதில்லை. நீ உறுதியாக இருக்கிறாயா என்று பார்க்கத்தான் அப்படி சொன்னேன் என்று சொல்லி எல்லாரும் உற எல்லா உறவையும் மதிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தவர்கள் பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி தோழர்களோடு தோழராக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த காரணத்தினால் எல்லா சஹாபாக்களும் பெருமானாரின் மீது அளவு கடந்த பிரியம், அளவு கடந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒப்பற்ற நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அளவு கடந்த பிரியம் வைத்து அவர்கள் சொன்னபடி வாழ வேண்டும், அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து ஓத வேண்டும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் நிறைவாக தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத்.